Thirukkural Athikaram பதினெட்டு, வெஃகாமை.
நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். படுபயன் வேகி பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர் நாணுபவர். நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். சிற்றின்பம் வேகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். இளமென்று வெகுதல் செய்யார் புலம்பென்ற புன்மையில் காட்சியவர் காட்சியவர். நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். அகியகன்ற அறிவென்னாம் யார் மட்டும் வெகி வெறிய செய்யின். அருள் வெகியாற்றின் கண்ணின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழல் கெடும் சூழல் கெடும். நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். வேண்டற்க வெகியாமாக்கம் விளைவையின் மாண்டற்கரிதாம் பயன். ஆகாமை செல்வத்திற்கியாதெனின் வெகாமை வேண்டும் பிறன் கை பொருள் பிறன் கை பொருள். நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். அறனறிந்து வேகாறிவுடையார் சேரும் திறனறிந்தாங்கே திரு. இரளேனும் எண்ணாது வேகின் விரலேனும் வேண்டாமை என்னும் செருக்கு என்னும் செருக்கு. நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். குறளும் பொருளும். குறள் நூற்றி எழுபத்தி ஒன்று. நடுவின்றி நன்பொருள் வெகீர் குடிபொன்றி குற்றமும் ஆங்கே தரும். மனச்சான்றை ஒதுக்கிவிட்டு பிறர்க்குரிய அரும் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்புகிறவரின் குடியும் கெட்டொழிந்து பழியும் வந்து சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி இரண்டு.
படுபயன் வெகி பழிபடுவ செய்யார் நடுவன்மை நாணுபவர். நடுவுநிலை தவறாது நாணி தலைகுனியத்தக்கது என்று நினைப்பவர் தமக்கு ஒரு பயன் கிடைக்கும் என்பதற்காக பழிக்கப்படும் செயலில் ஈடுபட மாட்டார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி மூன்று. சிற்றின்பம் வெகி அறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டுபவர். அறவழியில் நிலையான பயனை விரும்புகிறவர் உடனடி பயன் கிடைக்கிறது என்பதற்காக அறவழி தவறி நடக்க மாட்டார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி நான்கு. இலமென்று வெகுதல் செய்யார் புலமென்ற புன்மையில் காட்சியவர். புலனடக்கம் வாய்ந்த தூயவர் வறுமையில் வாடும் நிலையிலே கூட பிறர் பொருளை கவர்ந்திட விரும்ப மாட்டார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி ஐந்து. ஆகி அகன்ற அறிவென்னா யார் மட்டும் வெகி வெறிய செய்யின். யாராயிருப்பினும் அவரது உடைமையை அறவழிக்கு புறம்பாக கவர விரும்பினால் ஒருவருக்கு பகுத்துணரும் நுண்ணிய அறிவு இருந்துதான் என்ன பயன்? இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி ஆறு. அருள் வெகி யாற்றின் கண்ணின்றான் பொருள் வெகி பொல்லாத சூழ கெடும். அருளை விரும்பி அதனை அடைவதற்கான வழியில் செல்பவன் தவறி போய் பிறர் பொருளை விரும்பி பொல்லாத செயலி செயலில் ஈடுபட்டால் கெட்டொழிய நேரிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி ஏழு. வேண்டற்க வெகியாம் ஆக்கம் விளைவயின் மாண்டற்கரிதாம் பயன். பிறர் பொருளை கவர்ந்து ஒருவன் வளம் பெற விரும்பினால் அந்த வளத்தின் பயன் நலந்தருவதாக இருக்காது. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி எட்டு. அகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெகாமை வேண்டும் பிறன் கை பொருள். தன்னுடைய செல்வ செழிப்பு குறையாமல் இருக்க வேண்டுமென்றால் பிறருடைய பொருளையும் தானே அடைய வேண்டும் என்று ஆசைப்படாமல் இருக்க வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எழுபத்தி ஒன்பது. அறனறிந்து வேகா அறிவுடையார் சேரும் திறனறிந்தாங்கே திரு. பிறர் பொருளை கவர விரும்பாத அறநெறி உணர்ந்த அறிஞர் பெருமக்களின் ஆற்றலுக்கேற்ப அவர்களிடம் செல்வம் வந்து சேரும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நூற்றி எண்பது. இரலினும் எண்ணாது வேகின் விரலினும் வேண்டாமை என்னும் செருக்கு.
விளைவுகளை பற்றி நினைக்காமல் பிறர் பொருளை கவர்ந்து கொள்ள விரும்பினால் அழிவும், அத்தகைய விருப்பம் கொள்ளாதிருந்தால் வாழ்க்கையில் வெற்றியும் கிட்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.